வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 18ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் துலாம் ராசிக்குள் செல்கிறார். இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. சந்திரன் சுக்கிரனுடனும் இணைந்து இருக்கக்கூடிய நிலையும், அந்த இரண்டு கிரகங்களுமே ராகுவினுடைய சாரத்தில் செல்வது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குடைய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம், வாழ்க்கை துணையால் ஒரு பெரிய அதிர்ஷ்டமான நல்ல நிலை. அவங்களுடைய பூர்வீகத்திலிருந்து சில லாபங்கள் ஏற்படலாம். ஆனால் புதிய அறிமுகங்களிடம் சற்று நிதானமாக இருப்பது நல்ல பலன்கள். இவர்களுக்கும் தொழில் ரீதியிலான ஒரு நல்ல வருமானம், உயர்வான ஒரு ஏற்றம், திடீர் தனப்பிராப்தி எல்லாமே ஏற்படக்கூடிய நல்ல நிலை. புதிய முடிவுகளில் சிறிது நிதானமாக இருப்பது ஒரு நல்ல பலன். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு ஏற்றமான வெளியூர் வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். மேஷ ராசியுடைய நண்பர்களுக்கு குழந்தைகளுக்கான அற்புதமான வளர்ச்சி, அவங்களுக்கு பணியில் ஏற்றம், தொழில் லாபம், புதிய முதலீடுகள், வெளிநாட்டு பிரயாணங்களால் ஆதாயம், இதெல்லாமே உங்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப பிரமாதமான நிலையில் அமைந்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இவங்க சற்று ஆரோக்கியத்திலும் விரயங்களிலும் சற்று பொறுமையாக இருப்பது நல்ல பாதுகாப்பு. அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். சந்திரன் இன்று 6ஆம் வீட்டில் இருப்பது பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு ஏற்றமான நிலை. மற்ற நிலையில் எல்லாவற்றிலும் சற்று பொறுமையாக இருப்பது, தன்னுடைய ஆரோக்கியம், தன்னுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இரண்டிலுமே ரிஷபராசி நண்பர்கள் சற்று பொறுமையாக இருப்பது நல்ல பலன்கள். பணிக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களால் ஒரு மேன்மையான வளர்ச்சிகள் ஏற்படும். நல்ல ஒரு தனப்பிராப்தியும் தேவைக்கேற்ற ஒரு நல்ல நிலையும் இருப்பது நல்ல பலன்கள். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் புதிய அறிமுகங்களிடமும் இல்லைனா உங்களுடைய பழைய நண்பர்களாக இருப்பவர்களிடமும் கூட சற்று பொறுமையாக இருப்பது, விட்டு கொடுத்து செல்வது ஒரு பாதுகாப்பு. இதில் சூரியன் செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் குருவினுடைய நட்சத்திர சாரம் விசாகம், மற்ற கிரகங்கள் எல்லாமே சனியுடைய ஆளுமையில் இருப்பது கண்டிப்பாக காதல் தொடர்பான விஷயங்களில் இல்லைனா புதிய அறிமுகங்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக ரிஷபராசி இருக்க வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இன்று பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. பணி தொடர்பாக வெளியூர் வெளிநாடாக இருக்கலாம். மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய மேல் படிப்பு தொடர்பான விஷயங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, குழந்தைகளுக்கு ஒரு ஏற்றமான நிலை, எல்லாமே ஒரு நல்ல சாதகமான பலன்களை கொடுப்பது நல்ல பலன்கள். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பணிக்கு சாதகமாகவும் ஆரோக்கியத்திலும் திருமண வாழ்விலும் சற்று மிதுன ராசி அக்கறையாக இருப்பதும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு ஜென்ம ராசியில் வக்கரமாக இருக்கக்கூடிய குருவினால் ஓரளவிற்கு சில வாழ்க்கை துணை ரீதியிலாகவும் குழந்தைகளாலும் அதிர்ஷ்டத்தினாலும் சில நன்மைகள் நடந்தாலும் கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் சற்று அதிக எச்சரிக்கையாக இருப்பது, ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது, அதிர்ஷ்டத்தை நம்பி தேவையில்லாத பெரிய முதலீடுகளில் அகலக்கால் வைத்து விடாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மனது என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் இன்றைய கோச்சார சந்திரன் இவர்களுக்கு சற்று பணி ரீதியிலான வளர்ச்சிகளுக்கும் குடும்ப வாழ்விற்கு சில சிக்கலான ஒரு சேலஞ்சஸையும் கொடுக்கும். வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதே ஒரு பரிகாரமாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மனதை புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்கள் அவசரம் இல்லாமல் முடிவுகளை எடுப்பதும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு முடிவுகளுக்கு ரொம்ப பொறுமையாக இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். முதலீடுகள் செய்பவர்களுக்கு கூட ஓரளவிற்கு உங்களுக்கு அகலக்கால் வைக்காமல் எல்லாவற்றிலுமே புதிய விஷயங்களை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே நிதானமாக இருப்பது இன்றைய பலன்களுக்கு கடகராசிக்கு பொருந்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விரையாதிபதி ஒரு விபரீத ராஜயோகமாக ஒரு பலன்களை கொடுப்பார். இது நீங்க தேவைப்படக்கூடிய சில விரயங்களுக்கான நாளாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஓரளவிற்கு உங்களுக்கு செலவுகளுக்கு ஏற்ற நல்ல ஒரு சுப விரயங்களாக வீட்டிற்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொள்ளக்கூடிய நாளாக இதை அமைக்கக்கூடிய நிலை. ஆனாலும் தொடர்ந்து ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருப்பதும் வக்கரமாக செல்லக்கூடிய குருவினுடைய நிலை, மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு பெரிய வெயிட்டேஜ் கொடுக்காமல் தியானம் இல்லைன்னா யோகா தொடர்ந்து செய்வது உங்களுக்கு மன ஆரோக்கியத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய குழப்பங்களையும் தவிர்க்கக்கூடிய நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் 11-2 கனெக்ஷன்ஸ் ரொம்ப பிரமாதமான தொழில் லாபம், அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் தனப்பிராப்தி கூட ஏற்படக்கூடிய நல்ல நிலை, அதிர்ஷ்டத்தினால் மேன்மை, தந்தை வழி ஆதாயம் இதெல்லாம் நடக்கும். பெரிய அளவிற்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் பார்த்து கொள்வதும், புதிய முதலீடுகளில் ஓரளவிற்கு கவனமாக நீங்க முடிவுகளை எடுக்கும் பொழுதும் புதிய முதலீடுகளில் தொகைகளை நிர்ணயம் செய்யும் பொழுதும் சற்று பொறுமையாக இருப்பது, திருமண வாழ்வில் படுக்கை ஸ்தானத்தில் சில குழப்பங்கள் வருவதனால் பிரிவினை இல்லாமல் இருப்பதற்கு எத்தனை அனுசரிக்க முடியுமோ அவ்வளவு நீங்க விட்டு கொடுப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஜென்ம ராசிக்குள் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சாரத்தில் இருப்பதும் அந்த ராகு கிரகம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதும் கண்டிப்பாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கான ஓவர் திங்கிங்காக இருக்கலாம், பணி சுமையாகவும் இருக்கலாம். பணியை விட்டுவிடக்கூடிய நிலையாக சிலர் முடிவுகளை எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக சூழலுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்க வயதிற்கும் ஏற்றாற் போல பார்த்து கொள்வது நல்ல பலன்கள்.
ஆனால் நீண்ட நாள் முயற்சிகளுக்கு ஏற்றார் போன்ற ஒரு பழைய விஷயங்களுக்கான லாபமான நல்ல ஒரு பொருளாதாரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை இரண்டில் இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் கொடுப்பது ஒரு நல்ல ஒரு மேன்மை. வாழ்க்கை துணையுடைய வருமானமாக இருக்கலாம், அவங்களுடைய பூர்வீக லாபமாக இருக்கலாம், துலாம் ராசியில் உள்ள நண்பர்களுடைய பூர்வீக நன்மைகளாக இருக்கலாம், குழந்தைகளுடைய சப்போர்ட்டாக இருக்கலாம். நிறைய விஷயங்களில் இவர்களுக்கு நல்ல பலன்கள் இருப்பதனால் தொடர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு மனதிற்கு தோன்றிக்கொண்டே இருந்தால் அதை நீங்க தைரியமாக எடுத்து விடுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விரயச்சந்திரனாக இன்று இருப்பது பணிக்கான ஒரு வெளியூர் வெளிநாடு தொடர்பினால் ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் தொடர்பாக இருக்கலாம். இல்லைனா வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு பணியில் உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷனை கொடுக்கலாம். ஒரு கௌரவம் அந்தஸ்து பணி ரீதியிலாக ஏற்படலாம். இதே சமயம் உங்களுக்கு கோர்ட் கேஸ் போன்றவைகளிலும் கடன் வாங்கி புதிய தொழில் முதலீடுகளுக்கு செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு லாபமான ஒரு வளர்ச்சியான நிலையை கொடுக்கும். அதே சமயம் கணவர்களுக்கு, ஆண்களாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அதிக அக்கறை காட்டுவதும் உங்களுடைய மன ஆரோக்கியத்தினால் உங்கள் உடல் ஆரோக்கியம் கெடாமல் இருப்பதற்கு மிகுந்த பிரயத்தனப்பட்டு நீங்கள் கூட உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தொடர்ந்து குருவினுடைய நிலை பாதகத்தில் இருந்து அஷ்டமத்தை நோக்கி செல்வதனால் மனக்குழப்பத்தை தவிர்ப்பதற்குரிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையாக இருக்கிறது. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 11இல் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான பணி ரீதியிலான விஷயங்களுக்கான ஏற்றமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகக்கூடிய நிலையாக இருக்கும். ஒரு பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்க அவதிப்படக்கூடிய நிலையாக சிலருக்கு இருக்கலாம். சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள், தசாபுத்தி அந்தரங்களில் இருப்பவர்கள் ஓரளவிற்கு இந்த ஹார்மோன்ஸ் தொடர்பான குறைபாடுகளை நீங்க இருப்பதாக இருந்தால் அதை நீங்க டெஸ்ட் பண்ணி கொண்டு மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்கள். ஆனால் ஓரளவிற்கு மனதிற்கு நிம்மதியான மகிழ்ச்சியான நிலையும் இன்று ஏற்படும். தாய் வழி ஆதாயம், தாயாருடைய உதவியால் ஏற்படக்கூடிய நன்மைகள், வாழ்க்கை துணையுடைய சஜஷன்ஸ், ஐடியாஸ் இதனால் ஏற்படக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். தேவைக்கேற்ற பொருளாதாரமும் உங்களுக்கு ஒரு திருப்தியான நிலையில் வந்து கொண்டே இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய துலாத்தில் உள்ள சந்திரன் அங்கு சுக்கிரனுடன் இணைந்திருப்பது தொழில் ரீதியிலான முடிவுகளுக்கு அதற்கேற்ற ஒரு முதலீடுகளுக்கான பணம் கையில் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். தெய்வீக அருளினாலும் நீண்ட நாள் பிரார்த்தனைகளாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியான நிலை 4, 5 வலுப்பெறக்கூடிய நல்ல நிலையாக இன்று இருப்பது ஒரு நல்ல நிலையாக, ஒரு தொடர்ந்து ஒரு ஏற்றமான நிலையாக இருக்கிறது. நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய பலன்களாக இந்த கிரகநிலை தொடர்ந்து காட்டுகிறது மகரத்திற்கு. ஆனால் தொடர்ச்சியாக ஆரோக்கியத்தையும் குடும்ப வாழ்க்கையும் சற்று அதிக எச்சரிக்கையோடு மெயின்டைன் பண்ணுவது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறுக்குடையவராக இருப்பதனால் பணியிடத்தில் சற்று அதிக நிதானமும் எச்சரிக்கையும் பொறுமையும் உங்களுக்கு உதவும். பணியிடத்தில் உள்ள உங்க ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஓரளவிற்கு உங்களோட சூப்பர்வைசராக இருந்தாலும் அவர்களோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. இதை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு பணியில் சில குழப்பங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற நிலையில் இவர்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், நீண்ட நாள் விருப்பங்கள், வீடு, வாகனங்கள் போன்றவற்றில் ஏற்றம், தொழிலுக்கான நண்பர்களுக்கு முதலீடுகளில் ஏற்றம், இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. தொடர்ந்து அச்சுறுத்தக்கூடிய நிலை கும்பராசிக்கு பணி ரீதியிலாக உங்களோட ஆஃபீஸில் ரொம்ப நீங்கள் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு அந்த பணியை தக்க வைத்துக் கொள்ள மிக உதவியாக இருக்கும். அடுத்தது மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பது, அஷ்டமாதிபதியுடன் இணைந்திருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பது, திடீரென்று சில விரய செலவுகள் அதிகரிக்கலாம். திருமண வாழ்வில் குழப்பம் இல்லாமல் விட்டு கொடுப்பது பெரிய நன்மைகள். மீன ராசியுடைய ஆண்களாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை துணை உங்க மனைவி வழியில், நீங்க பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் வகையில் இருக்கக்கூடிய குடும்ப உறவினர்கள் ஏதானும் உங்களை பற்றி ஏதானும் இரிட்டேட் செய்வது போல பேசினால் கூட இது நீங்க ரியாக்ட் பண்ணாமல் இருப்பது ஒரு சின்ன பிரச்சனையாக முடிந்துவிடும். அதற்கு வெயிட்டேஜ் கொடுத்து ரொம்ப நீங்க அதை சீரியஸாக ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்துக்கொண்டால் இது பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு திருமண வாழ்விலும் விட்டு கொடுப்பது, அனுசரித்து செல்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 18ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.